Quran ல ஒரு விளக்கம் இருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் ஒவ்வொரு கடவுளும் அடுத்த கடவுளை மேலோங்குவதற்கு முயற்சித்திருப்பார். ஒரு கடவுள் இன்னொருத்தர் டாமினேட் பண்ணுவார். இவர் ஆக்கணும் பார், அவர் அழிக்கணும் பார், அவர் காக்கணும் பார். என்ன செய்யறது இல்லையா? ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு ஹெட் மாஸ்டர் இருந்தா என்ன ஆகும் இல்லையா? ஒரு நாட்டுக்கு ரெண்டு ஜனாதிபதி இருந்தா என்ன ஆகும்? சமீபத்தில் போட்டாங்க டிரான்ஸ்பர் குழப்பத்தில் ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு ஹெட் மாஸ்டர் போட்டாங்க. ஒரே ஸ்கூலுக்கு ரெண்டு ஹெட் மாஸ்டர் போட்டு ரெண்டு பேரும் ரெண்டு மேசையை போட்டு உட்காந்துக்கிட்டு பெரும் குழப்பத்தை உண்டு பண்ணாங்க. ஒரு ஸ்கூலே நடைபெற முடியாது. ரெண்டு ஹெட் மாஸ்டர் இருந்தால் ஒரு ஸ்கூலே நடைபெற முடியாது என்கின்ற போது ஒரு பிரபஞ்சம் எப்படி இயங்கும்? ஆக நிச்சயமாக கடவுள் ஒருவர் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்கள் இப்ப தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் பேரால பல தத்துவங்கள் இருக்கின்றனவே, இதுல எது உண்மை? அதுதான் பிரச்சனை. கடவுள் பேரால இவர் ஒன்று சொல்றாரு, அவர் ஒன்று சொல்றாரு, அவர் ஒன்று சொல்றாரு, இதுதான் குழப்பம். ஒரே கடவுள் பல மாதிரியா சொல்வாரா? நான் ஏற்கனவே சொல்லியதை போல.